என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். இந்த செய்தியை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய இல்லத்தில் நீ செய்ய வேண்டிய வேலைகள் உனக்கு நிறைய இருக்கின்றது. என் குழந்தையே, கருப்பன் ஒரு விஷயத்தை யோசிக்காமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். அந்த வகையில் இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை புரட்டி போடக்கூடிய செய்தியாக இருக்கும். இங்கே ஒவ்வொருவரும் நம்முடைய இல்லத்தில் நல்ல சக்தி இருக்கிறதா இல்லையா, தெய்வத்தின் துணை நமக்கு இருக்கிறதா இல்லையா என்று தேடி தேடி புலம்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் குழந்தை நீயோ அங்கே அத்தனை நல்ல சக்திகள் உன்னை சுற்றி இருந்தும் அவர்களை வெளியேற விட்டுவிட்டு நீ அங்கே நின்று கொண்டிருக்கின்றாய். நல்ல சக்தி என்பது உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்று கருப்பன் உனக்கு பலமுறை சொல்லி இருக்கின்றேன். ஆனால் அவர்கள் வெளியேறுவதற்கு இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களே மிக முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள் என்றால் அதை என்னவென்று கவனிக்க வேண்டியது அவசியமல்லவா? இது போன்ற ஒரு விஷயம் நடக்க ஒரு பொழுதும் நீ அனுமதிக்க கூடாது. இது போன்ற ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க எப்பொழுதுமே நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதனை முதலில் கவனமாக புரிந்து கொண்டு, யார் இந்த தவறை செய்கிறார்கள், யார் உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வத்தை தங்க விடாமல் விரட்டி அடிக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி என்ன தவறை செய்து அவர்கள் இந்த பிரச்சனைகளுக்குள் ஆளாகி நிற்கிறார்கள் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருந்ததை எல்லாம் கருப்பன் சரி செய்து உனக்கு கொடுத்திருக்கின்றேன். எத்தனையோ தீமைகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற பல நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு புரிய வைத்து உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க அப்பன் போராடி கொண்டிருக்கின்ற தருணத்தில் நீயோ அங்கே வருகின்ற நல்ல சக்தியையும் வெளியே விட்டுவிடும் பொழுது கருப்பனுக்கு கோபம் வரத்தானே செய்யும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான மன கஷ்டங்களோடு தான் சென்று கொண்டிருக்கின்றது. எவ்வளவு நல்லது நடந்தாலுமே நாம் எதிர்பார்த்தது இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றவுடன் சட்டென்று நம்முடைய மனது உடைந்து போய் விடுகிறதல்லவா? இதிலிருந்தெல்லாம் என் குழந்தை சரியாக உனக்கான தேவைகளை நிறைவேற்றி கொள்ள எப்பொழுதுமே நீ முன்னே வந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவது என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்திருக்க வேண்டும்.
இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாமும் கிடைக்கின்ற நேரம் கருப்பனின் வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்தது. அந்த நொடியில் என் பிள்ளை தன் வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ செய்த முயற்சிகள் அத்தனையுமே உனக்கு கை கொடுக்காமல் போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? எவ்வளவோ தெய்வங்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு நல்லதை செய்ய நினைத்திருந்தாலுமே இவர்களின் எண்ணங்களினால் இவர்களின் செயல்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் போனது. தெய்வத்தை விரட்டி அடித்து விட்டார்கள். என் குழந்தையே, கருப்பனின் வார்த்தைகளை கவனமாக கேள். உன்னுடைய இல்லத்தில் இப்படி ஒரு தவறு நடக்கிறது என்றால் உடனடியாக அதனை நீ தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் அத்தனையும் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களையும் துன்பங்களையும் நாம் வெளியில் இருப்பவர்கள் கொடுப்பார்கள் என்று நாம் பார்த்தோமானால் இங்கிருப்பவர்களே இந்த கஷ்டங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்களே என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாயல்லவா? இவர்களை நம்மால் திருத்த முடியுமா? நாம் சொன்னால் இவர்கள் கேட்பார்களா? தெய்வத்தை கோபப்படுத்தும்படி ஒரு விஷயத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை கவனிக்க வேண்டும் அல்லவா என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் அது என்னவென்று உனக்கு வெளிப்படையாக சொல்ல வருகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர் ஒருவரினுடைய மனது எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களை பற்றியும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருக்கின்றது. யாருக்கு என்ன செய்ய போகிறோம், யார் வாழ்க்கையை அழிக்கப் போகிறோம் என்பதிலேயே இவர்கள் கவனம் இருந்து கொண்டிருந்ததனாலோ என்னவோ இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எப்பொழுதுமே அடுத்தவர்கள் செவி கொடுத்து கேட்க முடியாதபடிக்குத்தான் இருக்கின்றது. மற்றவர்கள் செவி கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகள் என்றால் தெய்வம் எப்படி அதை கேட்டுக்கொண்டு அங்கே தங்கியிருக்கும்? அதிலும் குறிப்பாக எப்பொழுது தெய்வங்களுக்கு பூஜை நடக்கின்றதோ அப்பொழுதுதான் உன்னுடைய இல்லத்தில் சண்டைகளும் நடக்கின்றது. அப்பொழுதுதான் உன்னுடைய இல்லத்தில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் நடக்க தொடங்குகிறது. இதை காணும் பொழுது தெய்வம் இதற்கு மேலும் நாம் இங்கு இருப்பதனால் எந்த பலனும் இல்லை, நாம் இருப்பதற்குரிய மரியாதை இங்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி கிளம்பி விடுவார்கள். தெய்வம் இருக்கின்ற இல்லத்தில் அமைதி இருக்க வேண்டும். தெய்வம் இருக்கின்ற இல்லத்தில் எப்பொழுதுமே தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றிய சரியான புரிதல் இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் யோசிக்கும் பொழுதும் நமக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைத்திருப்பதனால் நாம் எந்த விஷயத்தையுமே தைரியமாக செய்யலாம் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இங்கிருப்பவர்கள் யாருக்குமே அந்த எண்ணங்கள் இருக்கவே இல்லை. தெய்வம் எப்படி இருந்தாலும் நமக்கு தர வேண்டும், நாம் எப்படி இருந்தாலும் தெய்வம் நமக்கு செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களின் நோக்கமாக இருக்கின்றது. இது மட்டும்தான் இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் தன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றியுமே எந்த ஒரு கவலையும் இல்லாமல் தெய்வம் வந்தால் என்ன சென்றால் என்ன என்பது போல இருந்து கொண்டிருந்தால் தெய்வத்தின் அருள் எங்கிருந்து கிடைக்கும்? தினமும் விளக்கேற்ற வேண்டும், பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும், நாம் எல்லாவற்றையும் சரியாக செய்கிறோம், நமக்கு தெய்வம் நல்லதை நடத்தி தந்தே ஆக வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய மனதில் சுத்தமில்லை, தான் மற்றவர்களுக்கு தீங்கினை நினைக்கின்றோம், எப்பொழுதும் யார் வாழ்க்கை அழியும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த நேரத்திலும் எந்த விஷயங்களை பற்றியும் சரியாக புரிந்து கொள்ளாமல் தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் எப்பொழுதுமே வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருப்பவர்களை எல்லாம் கண்டு என் பிள்ளையே, தெய்வமே அங்கிருந்து சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொள். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, தெய்வம் என்பது என்ன என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற நேர்மைக்கும் உனக்குள் இருக்கின்ற தூய்மைக்கும் தெய்வம் என்னாலும் செவிசாய்த்து உன்னை தேடி வரும். நீ எப்பொழுதும் எப்படி இருக்கிறாய் என்பதனை பொறுத்து தெய்வம் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெய்வம் என்னவென்று செவி கொடுத்து கேட்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால்தான் நம் வாழ்க்கை இப்படி மாறும் என்பது முதலில் உனக்கு தெரிய வேண்டும். மாறாக நாம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், ஆனால் தெய்வம் நமக்கு இதை இப்படித்தான் செய்து தர வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் தெய்வம் ஒரு பொழுதும் வராது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றத்திற்கு கொண்டு வந்தால், இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்தால் மட்டுமே இது சாத்தியம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் பதிந்து விட்டது என்றால் நிச்சயமாக தெய்வத்தின் அருளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வாய். எது வந்தாலும் என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்கிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் போதும்.
இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு நீங்க போகின்ற தருணம் வந்து விட்டது. இத்தனை நாளும் இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை நீ நல்லபடியான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த தவறுகள் எதுவுமே உன்னால் நடத்தப்பட்டவை அல்ல. என் குழந்தையே, இந்த தவறுகள் எதுவுமே நீ செய்து இங்கு நடக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக யோசித்து சரியாக பெற்றுக்கொள்ள பல முயற்சிகளை செய்கிறாய். ஆனால் உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் இவர்கள் இடைஞ்சலாக இருக்கிறார்கள் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். இவர்களின் மனநிலையில் மாற்றங்கள் வர வேண்டும். நாம் சந்தேகிப்பது தெய்வம் என்பதனை முதலில் இவர்கள் உணர வேண்டும். நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் பல விஷயங்களுக்காக தியாகங்களை செய்துதான் ஆக வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்தெல்லாமோ நம்மை தெய்வம் காத்திருக்கிறது. அந்த தெய்வத்திற்குரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா? அந்த தெய்வத்திற்குரிய மரியாதையை நாம் கொடுக்காமல் இருந்து விட்டோமானால் அதன் பிறகு எந்த ஒரு விஷயமுமே நமக்கு சரியாக வாழ்க்கையில் சரிப்பட்டு வராமல் போய்விடும் என்பது முதலில் எல்லோருக்கும் நினைவில் இருக்க வேண்டும். இத்தனையும் கடந்து என் பிள்ளையே, தெய்வத்தை அங்கே தங்கியிருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மையானால் முதலில் உன்னுடைய இல்லத்தில் பூஜைகள் செய்யும் பொழுது அங்கே தேவையில்லாத எந்த சண்டைகளும் சச்சரவுகளும் நடக்காமல் முதலில் பார்த்துக்கொள். நல்ல சக்தி என்றால் சிவபெருமானிலிருந்து அத்தனை தெய்வங்களும் அங்கே வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அவர்கள் வருவதை வரவேற்க தயாராக இருந்திருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்களின் வருகையை ஏன் தான் வந்தோம் என்று நீ நினைக்க வைத்திருக்க கூடாது. உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் சரியாக இருக்கிறது. நீ உண்மையாகத்தான் இருக்கின்றாய், நேர்மையாகத்தான் நடந்து கொள்கின்றாய். உன் மீது தெய்வத்திற்கு எந்த வருத்தமும் இல்லை. உன்னுடைய நடவடிக்கைகளினால்தான் தெய்வம் உன் இல்லத்தை நோக்கி வர பயணிக்க தொடங்கி இருக்கிறது. ஆனால் இதிலிருந்தெல்லாம் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கைக்கான சரியான விஷயங்களை நீ செய்தும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்களின் எண்ணங்கள் தீய எண்ணங்களாக இருக்கும் பொழுது தெய்வம் எப்படி அங்கே தங்கி இருக்க முடியும்? நீயாகவே நல்ல பிள்ளையாக இருந்தாலுமே அந்த இல்லம் அவர்களும் தங்கி இருக்கின்ற இடம் அல்லவா? அப்படியானால் தெய்வம் எதை பற்றியும் சற்று யோசிக்கத்தானே செய்யும். தெய்வம் எல்லா விஷயங்களையும் என்னவென்று கவனிக்கத்தானே செய்யும். இதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியான புரிதல்களோடு நீ ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் எதையுமே உன்னை சுற்றி நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து விடுவாய். எந்த விஷயங்களையுமே இந்த வாழ்க்கையில் உனக்காக நடக்கிறது என்பதனை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாய். நம்பிக்கையோடு என் பிள்ளை செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. தேவையில்லாது எதையாவது பற்றிய குழப்பத்தோடு அது இருந்து கொண்டிருக்கும். ஆனால் நம் வாழ்க்கையில் நமக்குரிய அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பது நாம் வணங்குகின்ற தெய்வம்தானே. அந்த தெய்வத்திற்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும். அந்த தெய்வத்தின் அன்பை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இதையெல்லாம் செய்வதற்கு கூட துணிவில்லை என்றால் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று செருக்கோடு நின்று கொண்டிருந்தால் தெய்வம் ஒருபொழுதும் அவர்களை கண்ணெடுத்து பார்க்காது. அது மட்டுமல்லாமல் அவர்களோடு இருப்பதனால் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் அந்த பலன்கள் கிடைக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரினுடைய கெட்ட எண்ணத்தினால் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரினுடைய வாழ்க்கையும் பாதிப்படைகிறது எனும் பொழுது அதை நிச்சயமாக அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டியது கடமை அல்லவா? அது என்னவென்று கண்டுகொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக ஏற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். இதனையெல்லாம் உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நீ நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல நீ இந்த கருப்பனின் ஆசிகளோடு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்த முயற்சி செய். உடனிருந்து கொண்டே துரோகங்களையும் வேண்டும் என்றே கஷ்டங்களையும் கொடுக்கின்றவர்களையும் ஒரு பொழுதும் என் பிள்ளை கணக்கில் கொள்ளாதே. உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் உனக்கு சரியாக இருக்கும் பொழுது இவர்களின் எண்ணங்களினால் உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதபடி இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் தெய்வங்களை அங்கே தங்கியிருக்க வைக்க முடியுமா என்று கேட்டால் அது முடியாத காரியம். இவர்களின் எண்ணங்களினால் அது நடக்காமல் போய் விடுகிறதல்லவா? தெய்வம் வந்து ஓர் இல்லத்தில் தங்கிவிட்டது என்றால் அந்த இல்லம் நிச்சயமாக விரைவாகவே நல்ல நிலைக்கு வந்துவிடும். அவர்களின் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷம் கிடைத்துவிடும். அதனால் இந்த வாய்ப்பை கெடுக்கின்றவர்களுக்கு உடனடியாக அறிவுரைகளை சொல்லி உன் இல்லத்தின் தெய்வ சக்தியை தங்கி இருக்க வைக்கின்ற அத்தனை முயற்சிகளையும் உடனடியாக செய்துவிடு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.